அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் ஆமா அத்தனை பேருக்கும் வணக்கம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் ஆமா அத்தனை பேருக்கும் வணக்கம் நாங்க சொல்லுறதை கேட்க ஆம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்காத பேசுவோருக்கும் வணக்கம் நாங்க சொல்லுறதை கேட்க ஆம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்காத பேசுவோருக்கும் வணக்கம் பாரு வணக்கம் வணக்கம் நாங்க வணக்கம் ஹே வணக்கம் வணக்கம் காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில வீட்டு கோர மரம் வளர்த்தும் நல்லவருக்கு வணக்கம் காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில வீட்டு கோர மரம் வளர்க்கும் நல்லவருக்கு வணக்கம் தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம் தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம் காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தோம் ஆமா காசு பணம் பண்ண பல வழிகள்

நீங்கள் எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி அப்பனா எவ்வளவு மரியாதை குடுறாங்க பாரு நம்ம நம்ம போய் எடுத்தோம்னா சொல்லுதுல நம்ம போய் ஏடிஎம்ல காசு எடுத்தோம்னா அது என்ன எந்த ஏடிஎம்ல எடுங்க நான் எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி நன்றி திருவண்ணாமலையில நாலு ஏடிஎம்ல கொள்ளை ஆமா அவங்களுக்கு அதான் சொல்லிருக்கு என்ன சொல்லுச்சு எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி என்ன அவனுக்கு அதான் சொல்லுது நமக்கு அதான் சொல்லுது திருட்டு போய் நம்மளே உண்ணாவே ஆட்சி விட்டாங்க அவங்க அம்மா அதுமாய் மாத்தி விட்டாங்க டிஜிட்டல் இந்தியாவுல ஆமா ஓஹோ அப்ப என்னனமோ இந்தியா என்னனமோ இந்தியாங்கறது ஆமா கல்வி உரிமை கல்வி உரிமை ரொம்ப முக்கியம் ஆமா நிதி உரிமை ஆஹா அப்புறம் அம்மா மொழி உரிமை மொழி உரிமை ஓஹா நம்மெல்லாம் இப்ப கல்வி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமைன்னு சொல்றோம் எதுக்கு இப்ப கல்வி புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்க புதிய கல்விக் கொள்கையா புதுசா திணிக்கிறாய் போ ஆஹா புதிய கல்விக் கொள்கை ஆமா பயங்கரம் என்ன சொல்றா நம்ம எல்லாம் படிக்கல இப்ப எல்லாம் பிள்ளைய படிக்கிறது போகுது இப்ப எல்லாம் பிள்ளைய பள்ளி கொடுத்து வீடே என்னென்னமோ லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போறாங்க வீடே டென்ஷன் ஆயிடுறேங்க ஆமா எல்லா லிஸ்ட் போட்டு அதை எடுத்துக்கிட்டியா இதை எடுத்துக்கிட்டியா அதை எடுத்துக்கிட்டா வாட்டர் பாட்டில் எடுத்துக்கா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டா அதை எடுத்துக்கா எல்லாம் எடுத்துக்கிட்டா எல்லாம் எடுத்துக்கிட்டேன்னு கேட்பாங்க ஆஹா ஆனா நல்லா நம்ம எல்லாம் பள்ளிக்கூடம் போயில நம்ம எல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது என்ன கேட்டாங்க எங்க அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க என்ன கேட்டாங்க ஒரே அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன் ஆஹா எங்க அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க என்ன கேட்டுச்சு நம்மள பெரும்பாலும் அப்படிதான் கேட்டிருப்பாங்க ஓஹோ எவ்வளவு

பேங்க்ல பேங்க்ல லோன் கேட்க போறோம்னா எங்க ஊர்ல ஓஹோ 10 நிமிஷம் அந்த மேனேஜர் கன்னடிய கழட்டி கழட்டி பாத்துட்டு பேசிக்கிட்டு இருந்தார் நீ என்ன கேட்டிருப்பியே நான் லோன் வேணும் அம்மா அப்படி எல்லாம் கேட்டிட்டு இருந்தேன் ஓஹோ 10 நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்கிட்ட கேட்டான் 10 நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்ன கேட்டாப்புல கேப் ஹோல் அப்படினா

ஆஹா இவ்வளவு சாதனையை செஞ்சிருக்கு விஞ்ஞானிகள் சாதனை செஞ்சிருக்கிறது நம்முடைய கல்வி அவளுக்கு கொடுத்துருக்கு ஆமா அவங்க தவிட்டிருந்தோம்னா அது நீங்க இங்க தலையில இருக்கு ஓஹோ இவருக்கு சிவபெருமன் தலையில இருக்குன்னு வச்சுக்கிட்டு விட்டுருப்பான் மாத்தி விட்டுருவாங்க விஞ்ஞானம் மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் கல்வியை மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் ஆமா மாத்தி யோசிக்க வச்சது மொழி மொழி எப்பேற்பட்ட மொழி ஆமா ஆமா நிதியை கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஓஹோ யாரு கேட்டா என்ன சொல்றாங்க நிதியம் நிதியமைச்சர் ஓஹோ அந்த அம்மா பாட்டுக்கு ஒரு ஒன்றிய அரசோட இந்தியாவோட நிதியமைச்சர் நிதியமைச்சர் எவ்வளவு பெரிய போஸ்ட் போஸ்டிங்

இந்த உலகத்துல எல்லாம் எப்படி எல்லாம் ரயில் விடுறா ஆமா ஆமா உலகத்துல எப்படி எப்படியோ ரயில் விடுறான் ஜப்பான் புல்லட் ரயில் விடுறான் புல்லட் ட்ரெயின் விடுறான் அறுநூறு கிலோமீட்டர் வேகான்றான் ஆமா அது மாதிரி ஆஸ்திரேலியால அண்டர் கிரவுண்ட்ல விட்டுக்கிட்டு இருக்கான் ஆமா அவன் சீ ஒவ்வொரு நாடும் ரயில மேம்படுத்திக்கிட்டே இருக்கான் மேம்படுத்திக்கிட்டே இருக்கான் நம்ம நம்ம பிரதமர் ஒரு நாட்டு நாட்டுக்கு போய் கத்தா ஹே ஓஹே கத்தா போய் பார்த்துட்டு மாரி நீங்க என்னடா ட்ரெயின் விடுறீங்க ஓஹோ நாங்க உரம் பாறா வர்றா அப்படிந்து உலகமே எதிர்பார்க்காத ஒரு ட்ரெயின் விட்டாங்க பாருங்க உலகமே இவர் ட்ரெயின் விட்டத பார்த்து மூக்குல வெறக்க வச்சு மிரட்டிட்டாங்க ஆமா

காளி பண்ணிட்டு வேற எதையாவது சொல்றது வேற ஏதாவது சொல்றது ஓஹோ வேற எதையாவது சொல்றது எல்லாம் காளி எல்லாத்தையும் காளி விட்டாய்லாம் எப்படி சொல்றா இப்போ இந்த துக்கவீக்கு ரெண்டு கிழவி போயிருக்கு ஓஹோ உங்களுக்கு புரிய மாதிரி சொல்றேன் சரி இப்ப இருக்க பொம்பளையாருக்கெல்லாம் அழுகவே தெரியல ஆ எங்க அழுவுதா துக்கவீட்டில் எப்படி அழுகுது அது எங்க அண்ணா அப்துல்லா நன் தெரியும் எல்லாம் ஒப்பாதைக்குன்னே சிறப்பு இருக்கா ஆமா ஆமா அது ஒரு உணர்ச்சி இல்லை ஆஹ் நின்னில இப்போ இருக்க பொம்பளை அன்னைக்கு ரெண்டு பேரும் அழுகுது எப்படி அழுகுது கேண்டல வழி மூணு மணி பஸ் வாடி நாலு மணி பஸ் வந்தா டிக்கெட் கேட்பாங்க இதாண்டி ஃப்ரீ பஸ் எப்படி ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் சாவுல அழுவையிலே சொல்லிக்கிட்டு இருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு இப்படி என்ன சொல்லி அழுதுன்னு தெரியல எவ்வளவு பாடுபடுத்தி வச்சிருக்காங்க பத்து வருஷத்துல பத்து வருஷத்துல அந்த நாட்டை எப்படி பாடுபடுத்தி வச்சிருக்காங்க பாருங்க எப்படி படி வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் இந்த புருஷனை பறி எடுத்துட்டு தலைமாட்டில் பொண்டாட்டி உட்காந்து அழுகுது போன ரெண்டு கிழவிக்கு என்ன சொல்லுற அழுகுதுன்னு தெரியல தெரியல இப்படி பாத்துச்சு பாத்துட்டு பாவக்கா தொங்கி இருக்கு பந்தல்ல பந்தல்ல பாவக்கா தங்கி இருக்கு ஒரு அக்கா சொன்னு என்ன சொன்னு அடி பந்தலில பாவக்கா பந்தலில பாவக்கா கூட போன சொன்னு அது என்ன சொன்னு நானும் தாண்டி பார்த்தேன் அதை போகையில பாத்துக்குவோம் போகையில பாத்துக்குவோம் இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்தது முடிவுக்கு வந்துருச்சு புருஷனை பறி கொடுத்து தலைமாட்டில் உட்காந்துருக்கு அது என்ன சொல்லுச்சு இந்த குடியரப்ப இருக்கிற வரைக்கும் பயனில்லை ஒரு பிரோஜனம் இல்லை இவன் இருந்து இவன் குளிக்கல போறக்குள்ள இருக்கிற பாவக்கா போகுது இருக்கிற பாவக்கா அப்ப போகுது அழுகாட அழுகா அது சொன்னு அழுகேட அழுகா அது என்ன சொன்னிச்சு அதை விதக்கில் அடி விட்டு இருக்கேன் விதக்கில் அடி விட்டு இருக்கேன் ஆமா கைய வச்சா வெட்டி போடுவேன் கைய வச்சா வெட்டி போடுவேன் அடி பாவியல களவாணி திருக்கீங்களா அழுகுறதுக்கு வந்தீங்களா ஆட்டைய போட வந்தீங்களா இது இது உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க கேட்டிருப்பீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கதை தெரிஞ்ச கதை ஆமா இப்போ என்ன இந்தியாவில இருக்கும் ஓஹோ டிஜிட்டல் இந்தியா அதுக்கு அப்புறம் மேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் கேஷ்லெஸ் இந்தியா அதுக்கு அப்புறம் அந்த இந்தியா ஓஹோ இப்போ நானாவது ஒரு கிளை உட்கார்ந்துட்டு சொல்லுது அது சொன்னதாப்பா ரொம்ப முக்கியமான செய்தி அந்த தகவல் மட்டும்

கொடுக்க வேண்டிய மொழி மொழிமையை கொடு ஓஹோ கொடுக்க வேண்டிய நிதி என்னமோ அப்பமுட்டு காசுன்னு சொன்னா அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாது ஆஹ் இதை இன்ட்டு பேசக்கூடாது ஆஹ்ஹா அப்பமுட்டா அழுத்தி சொன்னார் பார்த்து அழுத்தி சொன்னார்ல்ல அது மாதிரி இன்னொருத்தர் இருக்கிற பார்த்தியா இல்லையா அவர் அப்பா வீட்டு காசா அவர் சொல்லக்கூடாதுன்னா அப்பா வீட்டு காசா

பல்லுவ உரிமைகளை காக்குறும்நாடாக எடுத்துள்ளீர்கள் இப்போ இருக்க இளைஞர்களுக்கு ஒன்னு சொல்றோம் என்ன விஷயம்

தாமரை மேல இருந்துச்சுன்னா கீழே இருக்க உயிரினங்கள் செத்துட உயிரினங்கள் செத்து போயிடும் அது தண்ணியை சுத்தம் பண்ணணும்ல ஆமா தண்ணியை சுத்தம் பண்ணது தண்ணி சுத்தமா இருக்கணும்ல ஆஹ் இப்போ அந்த எல்லாம் செத்து போச்சுன்னா செத்து போனுச்சின்னா தண்ணி அழுக்காகிடும் தண்ணி அழுக்காமல் வாசம் வந்துடும் தண்ணி அழுக்கானா என்ன ஆகும் என்னும் வாடை வரும் அந்த பக்கம் நச்சு பொருள் பாய் கலந்து வச்சு அந்த பக்கம் யாரும் போக முடியாதே

நல்லா புரிஞ்சுங்க தாமரை எதில படர்ந்தாலும் விளங்காது அது விஷபூச்சிகளை தான் உண்டு பண்ணும் ஆமா ஒரு அமைச்சர் ஓஹோ இந்த நாட்டோட இளங்கரணியின் செயலாளராக என்கிட்ட ஓஹோ நேத்து சொல்றாரு பேட்டில ஆமா யாரா இந்த எடப்பாடி லூசுகளுக்கு தெரியுமா ஆமா என்ன சொல்றாரு அந்த லூசுகளுக்கு அவர் சொல்றாரு என்ன சொல்றார் அன்னா திமுக்காவை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது ஓஹோ ஏன் ஏன் நீ எதுக்கச்சில இருக்கணும்

மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு அது பின்னாடி இருக்க இதா நீ சூத்திர பையன் உள்ள வராதே நான் பார்ப்பேன் நான் தான் சாமியை தொட முடியும் இப்ப சொல்லுங்க சூத்திரன் சூத்திரம் சூத்திரம் உங்களை இல்ல இப்ப சொல்லுங்க மனுதர்மம் தர்மம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும் அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது